க்ளோஸாக ஜியோ பாலிட்டிக்ஸை வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தான் எப்போல்லாம் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, இதை நாங்கள் உங்களோட சிட்டிஸ் அண்ட் உங்களோட ஆர்மி சோல்ஜர்ஸுக்கு எதிராக பயன்படுத்துவோம், ஸோ கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க எங்களை தாக்குறதுக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை அடிக்கடி பாகிஸ்தானோட பார்லிமெண்ட்லேயும் சரி பாகிஸ்தானோட தலைவர்களும் சரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இந்த பாகிஸ்தானோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் அண்ட் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட எதிரிகள் கிட்ட இருக்கிற நியூக்ளியர் வெப்பன்ஸ் கிட்ட இருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை இந்தியா செய்யுது, அது ரிலேட்டடாக என்ன மாதிரியான வெப்பன்ஸை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பெருசாக பார்த்ததில்ல. நம்ம எல்லாருமே அஃபென்சிவ் வெப்பன்ஸில் தான் கவனமாக இருப்போம். எத்தனை வார்ஷிப்பை பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எத்தனை நியூக்ளியர் மிசைல்ஸ் வச்சுருக்கோம், எத்தனை நியூக்ஸ் வச்சுருக்கோம்னு சொல்லி அதை நோக்கி தான் போய்கிட்டு இருப்போம். ஆனால் ரொம்ப சமீபத்தில் ஒரு இமேஜ் ஒன்று வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் பக்கத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சேட்டலைட் இமேஜ் தான். இந்த சேட்டலைட் இமேஜில் E L M two ninety S Spectra அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு அட்வான்ஸ்டு பலிஸ்டிக் மிசைலை ட்ராக் பண்ணக்கூடிய ரேடாரை பெங்களூருக்கு அவுட்டரில் அமைச்சிருக்காங்க. அண்ட் அந்த சைட்டோட இமேஜ் வந்து இப்போ வைரல் ஆக்கிட்டு இருக்கு. இந்த இமேஜில் இருந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது இந்த S four hundred S three hundred மாதிரி கிடையாது. பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து வேறு கேட்டகரியில் வரும். ஏன்னா ஒரு S four hundred S three ஹண்ட்ரட்லாம் எடுத்துக்கோங்க, இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ் சிஸ்டம் எடுத்துக்கோங்க, அது தனியாக ஒரு யூனிட் அவ்வளோதான். அந்த ஒரு யூனிட்டுக்குள்ளேயே ஒரு ரேடார் இருக்கும், லான்ச்சர் இருக்கும், fire control system, mission control centre இருக்கும், எல்லாமே ஒரே யூனிட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம உள்நாட்டில் உருவாக்கிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம வெளிநாடுகள் கிட்ட இருந்து வாங்கலாம். ஆனால் பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நாட்டையே வந்து நம்ம ஏவுகணைகள் தாக்குதல்ல இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா, அதுவும் இந்தியா மாதிரியான ஒரு நாடு, நிலப்பரப்பு வைஸ் ரொம்ப பெரிய நாடு, எவ்வளவு தூரம் ரேடார்ஸை உருவாக்கணும் அண்ட் அது கூடவே எந்தெந்த இடத்துல லான்ச்சஸ் வைக்கணும், அப்புறம் இதுக்கான ஒரு ப்ராப்பரான சேட்டலைட் கம்யூனிகேஷனை ஏற்படுத்தணும்னு சொல்லி இது ஒரு பெரிய நெட்வொர்க்கு. ஸோ நான் சிம்பிளாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சின்ன நாடு அதை தற்காத்து கொள்றதுக்கு S four hundred S five hundred இந்த மாதிரி அட்வான்ஸ் சிஸ்டத்தை ரொம்ப சுலபமாக பயன்படுத்திடும். ஆனால் நம்மளை மாதிரி நிலப்பரப்பு வைஸ் ரொம்ப பெரிய நாடாக தற்காத்து கொள்றதுக்கு எப்படிப்பட்ட பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை நம்ம உருவாக்கணும் அண்ட் அது எவ்வளோ தூரம் கஷ்டம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இமேஜ் நமக்கு உணர்த்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஃபேஸ் ஒன், அதாவது டெல்லி மற்றும் சென்ட்ரல் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஸ்ட்ரிக்ஸை கவர் பண்ணி ஒரு பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை உருவாக்கணும் அண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ இங்கே பெங்களூரில் இருக்கக்கூடிய இந்த ரேடாரோட இமேஜ்லேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த இன்ஸ்டலேஷன் ஃபேஸ் ஒன் முடிஞ்சு இப்போ ஃபேஸ் டூ ஆரம்பிச்சிருக்கு. ஃபேஸ் டூ படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிஸ் எல்லாத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ரேடார் சிஸ்டமை நிறுத்த ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸை பற்றியும் இந்த ரேடார்ஸோட முக்கியத்துவம் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ்.
ஸோ இந்த வீடியோவில் நிறையவே டெக்னிக்கலான விஷயங்கள் இருக்கும். அதனால் கவனமாக இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு I think இந்த வீடியோவில் இருக்கிற சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So first ballistic missile defence சிஸ்டமோட ரேடார்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா ரேடார்ஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நார்மலாக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்டில் ஒரு ரேடார் இருக்கும். அந்த ரேடார் தான் ட்ராக் பண்ணும். ட்ராக் பண்ணி அந்த டார்கெட்டோட இன்ஃபர்மேஷனை லான்ச்சருக்கும் ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டமுக்கும் மிஷின் கண்ட்ரோல் சென்டருக்கும் கொடுக்கும். ஆனால் இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நம்ம உருவாக்குற ரேடார்ஸ் வந்து விண்வெளியில் இருக்கிற டார்கெட்ஸை ட்ராக் பண்ணி ஆகணும். விண்வெளி அதாவது சாதாரணமாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து வானத்தில் வெறும் பதினெட்டாயிரம் அடி ஆர் ஒரு இருபது கிலோமீட்டர் உயரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற ஏர்கிராஃப்டையோ இல்லை க்ரூஸ் மிசைலையோ ட்ராக் பண்ணால் போதும். ஆனால் இதில் அப்படி இல்லை. நூற்றம்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் டீப் ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கிற டார்கெட்டை நம்ம ட்ராக் பண்ணி ஆகணும். அதுதான் பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இந்த சவாலை பூர்த்தி செய்கிறதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம இஸ்ரேல் கிட்டேருந்து E L M two eighty green pie அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ரேடார்ஸை தான் நம்ம வாங்குகிறோம். இப்போ இந்த ரேடார்ஸை வாங்கினதுக்கப்புறமா இந்த ரேடாரோட கேப்பபிலிட்டியாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டீப் ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கிற டார்கெட்ஸை நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். இப்போ இதை வாங்கினதுக்கப்புறமா இதோட கேப்பபிலிட்டிஸை பற்றி நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக டூ எயிட்டி க்ரீன் பையோட கேப்பபிலிட்டிஸ் நமக்கு தெரியாது. பட் இந்த டூ எயிட்டி க்ரீன் பையை பேஸாக வச்சு இண்டிஜினஸாக நம்ம உள்நாட்டிலே ஒரு ரேடார் சிஸ்டம் உருவாக்குறோம். அதுதான் ஸ்வாட் ஃபிஷ். இந்த ஸ்வாட் ஃபிஷ் வந்து totally indigenously developed radar system. இதோட கேப்பபிலிட்டி என்னன்னு சொல்லி நமக்கு தெரியும். இதால் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இரநூறு டார்கெட்டை சைமன்டேனியஸாக ட்ராக் பண்ண முடியும். அதோடு சேர்த்து இந்த இரநூறு டார்கெட்ஸும் மினிமம் மூணு இன்ச்சு டயாமீட்டரில் இருந்தாலே போதும். மூணு இன்ச்சு இவ் இவ்வளோ தான் வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோ டயாமீட்டரில் இருந்தாலே போதும், அந்த டார்கெட்டை இந்த ரேடார் சிஸ்டமால் ட்ராக் பண்ண முடியும். இப்போ ட்ராக்கிங்க்கு நம்ம இந்த ரேடார் சிஸ்டமாக பயன்படுத்துகிறோம். ட்ராக் பண்ணதுக்கப்புறமா இந்த டார்கெட்டை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு டிவைஸ் வேணும் இல்லையா, ஒரு இன்டர்செப்டார் மிசைல். இதை நம்ம உள்நாட்டில் உருவாக்குறோம். இப்போது இந்த பிஎம்டி அப்படின்னு சொல்லக்கூடியது இது ஏகப்பட்ட தொழில்நுட்பங்களை உள்ளடக்கின ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இதை வந்து சிம்பிளாக ஸ்வாட் ஃபிஷ்ஷு அப்புறம் இந்த டூ எயிட்டி க்ரீன் பை அப்படின்ற ரேடாரு இதெல்லாம் வந்து வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணது தானே, இந்தியா என்ன உருவாக்கியிருக்குன்னா கேட்ட முடியாது. ஏன்னா இந்த ரேடார் சிஸ்டம் வந்து இந்த பிஎம்டியில் வெறும் பத்து பர்சன்ட் வேலையை தான் பண்ணும். மிச்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் வேலையை பண்ணக்கூடியது இந்தியன் சிஸ்டம்ஸ் தான். இந்த வெறும் ரேடாரை மட்டுமே வச்சுட்டு இந்த பிஎம்டி அப்படின்னு சொல்லக்கூடியது இம்போர்ட்டட் வெர்ஷன்லாம் நம்மளால் வாயை திறந்து சொல்லிடவே முடியாது. ஸோ இந்த தருணத்தில், அதாவது இப்போ நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ட்ராக்கிங்க்கு பயன்படுத்தக்கூடிய ரேடார்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இண்டிஜினஸ்ஸு, அப்புறம் இஸ்ரேல் கிட்டேருந்து கொண்டு வந்தது, ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து கொண்டு வந்தது. இஸ்ரேல் கிட்டேருந்து கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரீன் பைன்ற ரேடாரு. இதை ஸ்டார்டிங்கில் டூ தௌசண்ட் லெவன் அப்படின்ற காலகட்டத்திலேருந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அண்ட் சமீபத்தில் டூ நைன்ட்டி எஸ் ஸ்பெக்ட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு advanced variant of the radar இருக்குது. இதை இஸ்ரேலிஸ் வந்து ஏரோ த்ரீயில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏரோ த்ரீயை பற்றி பேசணும் அப்படின்னா சமீபத்தில், ரொம்ப சமீபத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பலிஸ்டிக் மிசைல் ஏவுனாங்க. அந்த பலிஸ்டிக் மிசைலை எக்ஸோ அட்மாஸ்பியர் கண்டிஷனில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணாங்க. அதாவது விண்வெளியில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ப்ராக்டிக்கலாக இப்படி ஒரு சிஸ்டமை இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிச்சது. அண்ட் அவங்களோட ஏரோ த்ரீ வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் பிளாட்ஃபார்மு. அதையும் நம்மக்கிட்ட இருக்கிற பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸையும் நம்மளால் கம்பேர் பண்ண முடியாது. பட் ஸ்டில் அவங்க விண்வெளியில் வச்சு ஒரு டார்கெட்டை இன்டர்செப்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க ப்ராக்டிக்கலாக அப்படின்னா அவங்களோட ரேடார் சிஸ்டம் எந்த அளவுக்கு ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ரேடாரை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் சர்ச் அண்ட் ட்ராக்கிங்க்கு. ஆனால் அதை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் எல்லாமே இந்தியன் சிஸ்டம்ஸ் தான். இப்போது ரேடாரை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு மெயினான ரேடாரு, அப்புறம் ஒரு ஃப்ரெஞ்சு ரேடாரை ஃபாலோ பண்ணுறோம். ஒன்று டூ எயிட்டி க்ரீன் பை, இன்னொன்று ஸ்வாட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேடாரு, அதுக்கடுத்து டூ நைன்ட்டி ஸ்பெக்ட்ரா. இப்போ இந்த டூ நைன்ட்டி ஸ்பெக்ட்ரா வந்து டூ எயிட்டியோட அட்வான்ஸ்டு வேரியண்ட்டு. ஆனால் இதோட எக்ஸாக்ட் கேப்பபிலிட்டிஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. பட் ஸ்வாட் ஃபிஷ்ஷோட கேப்பபிலிட்டிஸ் நமக்கு தெரியும். ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரு, இரநூறு டார்கெட்டு, மூணு இன்ச்சு டயாமீட்டரு. ஸோ இதை கம்பேர் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை விட இது அதிகமாக தான் இருக்கணும். ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலி பெங்களூரில் லொக்கேட் ஆகிருக்கிற இந்த ரேடார் சிஸ்டம் சப்போஸ் உங்களோட சென்னைக்கு எதிராகவோ இல்லை தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஸ்ட்ரிக்ஸுக்கு எதிராகவோ ஏதாவது ஒரு எதிரி நாடு பலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணுச்சு அப்படின்னா அதை பெங்களூரில் இருக்கிற இந்த ரேடாரால் ட்ராக் பண்ண முடியும். இதோட எக்ஸாக்ட் கோஆர்டினேட்ஸ் வந்து நான் கீழே போடுறேன் அண்ட் இமேஜ்லையுமே போடுறேன். இது எந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜிக்காக லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சென்டரில் இருக்கும். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரேடார் சிஸ்டம்ஸ் வழியாக நம்ம எதிரிகள் அனுப்பின பலிஸ்டிக் மிசைலை ட்ராக் பண்ணிட்டோம். இப்போ ட்ராக் பண்ணதை எப்படி நம்ம இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்மக்கிட்ட ஏகப்பட்ட இன்டர்செப்டார்ஸ் இருக்குது. அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் மிசைல் ஒன்று இருக்குது, அப்புறம் பிருத்வி டிஃபென்ஸ் வெஹிக்கிள் இருக்குது, அண்ட் அப்புறம் சமீபத்தில் நம்ம டெஸ்ட் பண்ண A D one interceptor missile. Advance air defence மிசைலை பொறுத்த வரைக்கும் அது எண்டோ அட்மாஸ்பியரிக் கண்டிஷனில் டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணும். அதாவது பூமியோட அட்மாஸ்பியருக்குள்ளே இந்த பலிஸ்டிக் மிசைல் என்ட்ரு ஆனதுக்கு அப்புறமா அட்வான்ஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலோட இன்டர்செப்டார் வந்து இதை தாக்கி அழிக்கும். அண்ட் இதை தவிர்த்து பிருத்திவி டிஃபென்ஸ் வெஹிக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே மார்க் ஒன் மார்க் டூ இருக்குது. மார்க் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸோ அட்மாஸ்பியரிக் இன்டர்செப்ஷனை வந்து கேரி ஆன் பண்ணும். அதாவது நூற்றம்பது கிலோமீட்டர் உயரத்தில் இந்த பலிஸ்டிக் மிசைல் வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா, இந்த பலிஸ்டிக் மிசைலோட வார்ஹெட் வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அதை இந்த பிருத்திவி டிஃபென்ஸ் வெஹிக்கிளால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். அண்ட் இதோட ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் kilometre. So phase one of இன்டர்செப்டார்ஸில் நம்ம உருவாக்குனது இதுதான். ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால் இன்டர்செப்ட் பண்ண முடியணும். அதுதான் ஃபேஸ் ஒன்று. ஸோ ஃபேஸ் ஒன் வந்து ப்ரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணது பாகிஸ்தானை தான். ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட தான் இந்த மாதிரி medium range intercontinental ballistic missiles, அது இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல்ஸ்னு சொல்ல முடியாது, பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது. ஸோ இவங்களை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம ஃபேஸ் ஒன்னில் இன்டர்செப்டார்ஸையும் சரி அண்ட் அந்த லொக்கேஷன்ஸ், இந்த ரேடார்ஸோட லொக்கேஷன் வந்து மோஸ்ட்லி சென்ட்ரல் இந்தியாவை தான் கவர் பண்ணியிருக்கும். ஸோ இவங்களை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபேஸ் ஒன்னையே டோட்டலாக உருவாக்குறோம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அது ஏன்டா சென்ட்ரல் இந்தியா, அப்போ சவுத் இந்தியா வந்து அவங்க விட்டுட்டாங்களா அப்படின்னு. சிம்பிளான லாஜிக்கு, பாகிஸ்தான் கிட்ட டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் தான் இருக்குது, அதுவும் நூற்று கணக்கில் தான் இருக்குது. அதை வச்சு இந்தியா மாதிரி பெரிய பரப்பளவில் இருக்கக்கூடிய நாடில் இருக்கிற எல்லா சிட்டிஸையெல்லாம் அழிக்க முடியாது. ரொம்ப லிமிட்டடான சிட்டிஸை தான் தாக்க முடியும். அண்ட் இன்னொரு பக்கம் அவங்க இந்தியன் ஆர்மியையும் அடிக்கணும். ஸோ ஒரே நேரத்தில் இப்படி ரெண்டு சைடும் சிட்டிஸையும் தாக்கணும், இந்தியன் ஆர்மி இருப்பாங்க அவங்களையும் தாக்கணும். அப்படின்றப்ப அவங்களால ஒரு மிஞ்சி போனால் ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்டை தான் அடிக்க முடியும். அந்த மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு நம்ம ஃபில்ட்ரு பண்ணோம், அதாவது அவங்க சைட்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க அடிக்கணும்னு கண்டிப்பாக நினைக்கிறது டெல்லி, டெல்லியை சுற்றி இருக்கிற முக்கியமான டிஸ்ட்ரிக்ட்ஸ் மட்டும்தான். நார்த்தை தான் அடிப்பாங்க, சவுத்து பக்கம் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது பியூர்லி லாஜிக்கலான ஒரு விஷயம். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம நார்த் இந்தியாவை கவர் பண்ணி அண்ட் டெல்லியை சுற்றி இருக்கிற முக்கியமான டிஸ்ட்ரிக்ஸை கவர் பண்ணி, அண்ட் டெல்லின்றது சும்மா இல்லை, கேபிட்டல், அங்கே தான் எல்லா ஹெட் குவார்ட்டர்ஸு, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட முக்கியமான தலைவர்களும் இருப்பாங்க. ஸோ டெல்லி ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி டெல்லியும் டெல்லியில் இருக்கக்கூடிய சிட்டிஸையும் பாதுகாக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸில் நம்ம ரேடார்ஸையும் இன்டர்செப்டார்ஸையும் உருவாக்குறோம். அண்ட் அந்த இன்டர்செப்டார்ஸோட ரேஞ்ச் வந்து இரண்டாயிரம் கிலோமீட்டர். இப்போ பிருத்திவி டிஃபென்ஸ் வெஹிக்கிளோட செகண்ட் வேர்ஷன் ஒன்று உருவாக்கி காட்டுறோம். அதோட டெஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்குது. இந்த பிருத்திவியோட மார்க் டூ இருக்குது பார்த்தீங்களா இன்டர்செப்டார், அதை தான் நம்ம ஆன்டி சேட்டலைட் வெப்பன்னு சொல்லுவோம். ஸோ மிஷன் சக்தியை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவோட ஒரு சேட்டலைட் லோவர் ஆர்பிட்டில் இருந்துச்சு. அந்த சேட்டலைட்டை நம்ம இந்த ஒரு மிசைல் மூலமாக அடிக்கிறோம். இந்த மிசைல் வந்து சேட்டலைட்டை மட்டுமே அடிக்காது, சேட்டலைட்டை தாண்டி இதால் வார்ஹெட்ஸையுமே அடிக்க முடியும். ஸோ வார்ஹெட்ஸ் அண்ட் சேட்டலைட்ஸ் போத்துக்கும் இந்த மிசைலை பயன்படுத்தலாம். ஸோ இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். இது பிருத்திவி டிஃபென்ஸ் வெஹிக்கிளோட மார்க் டூ இன்டர்செப்டார். அண்ட் இந்த இன்டர்செப்டாருக்கு கைடன்ஸை கொடுத்தது எந்த ரேடார் சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டிஜினியஸ்லி டெவலப்டு ஸ்வாட் ஃபிஷ் தான். ஸ்வாட் ஃபிஷ் தான் இந்த மிஷனில் இந்த இன்டர்செப்டாருக்கு கைடன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இஸ்ரேலோட ஆரோ த்ரீ, அதாவது ஆரோ த்ரீயில் பயன்படுத்தி இருக்கிற E L M two ninety S Spectra அப்படின்னு அழைக்கப்படுற ரேடார் எப்படி பேட்டில் ப்ரூவனோ அதே மாதிரி தான் இந்த ஆன்டி சேட்டலைட் வெப்பனுக்கு கைடன்ஸ் கொடுத்த நம்மளோட இண்டிஜினியஸ்லி டெவலப்டு ஸ்வாட் ஃபிஷ் ரேடாரும் பேட்டில் ப்ரூவன். ஸோ ஃபேஸ் ஒன்னை இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஃபேஸ் ஒன்னில் நம்ம ரேடார் சிஸ்டம்ஸை உருவாக்கி இந்த ரேடார் சிஸ்டம்ஸை ஸ்ட்ராட்டஜிக்கலி இந்த நாலு டிஸ்ட்ரிக்ஸை பாதுகாக்கிறதுக்கு நம்ம சென்ட்ரல் இந்தியாவில் ப்ளேஸ் பண்ணுறோம். அண்ட் அது கூடவே சேர்த்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் நம்மளோட எதிரி, முதல் எதிரியான பாகிஸ்தானோட நியூக்ளியர் வெப்பன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கிற இன்டர்செப்டார்ஸ் நமக்கு தேவைப்படுது. ஸோ அதையும் உருவாக்கி ஸ்ட்ராட்டஜிக்கலி ஜியோ லொக்கேட்டட் பிளேசஸில் நம்ம பொருத்தி வைக்கிறோம். இதுதான் ஃபேஸ் ஒன்று. இப்போ ஃபேஸ் டூ தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா greater threat China. So China கிட்ட நம்ம எல்லாருக்குமே தெரியும் பெட்டரான பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது பாகிஸ்தானை கம்பேர் பண்ணுறப்ப. அண்ட் அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப பெட்டரான ரேஞ்சிலையுமே இருக்குது. அண்ட் நம்பர்ஸுமே அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அவங்க யூஸ் பண்ணுறது தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸ். இந்த தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இதால் பெரிய பெரிய சிட்டிஸை டோட்டலாக தரமட்டமாக்க முடியும். ஸோ இவங்களால் நமக்கு வரக்கூடிய த்ரெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க எந்த டார்கெட்டை வேணாலும் இவங்க அடிக்கலாம். ஸோ இதை கவர் பண்ணி நம்ம ஃபேஸ் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை நோக்கி போக ஆரம்பிக்கிறோம். ஃபேஸ் டூவோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக சவுத் இந்தியாவில் இருக்கிற பல டிஸ்ட்ரிக்ஸை கவர் பண்ணி நிறைய இடங்களில் இந்த ஏர்லி வார்னிங் ட்ராக்கிங் ரேடார் சிஸ்டமை பொருத்தி ஆகணும். ஏன்னா இந்த ரேடார் சிஸ்டம் தான் அந்த பாலிஸ்டிக் மிசைலை ட்ராக் பண்ண போகுது. ட்ராக் பண்ணி அந்த பாலிஸ்டிக் மிசைல் எங்கே இருக்குது, எப்படி இன்டர்செப்ட் பண்ணணுன்ற தகவலை கொடுக்க போகுது. ஸோ உடனே இம்மீடியட்டாக நம்ம இந்தியா முழுக்க பல இடங்களில் இந்த ரேடார் சிஸ்டம்ஸை பொருத்தி ஆகணும். அதனால தான் நம்ம வெளிநாடுகள்ல இருந்து இந்த ரேடார் சிஸ்டமை டோட்டலாக இம்போர்ட் பண்ணுறோம். இண்டிஜீனியஸாக இந்த ரேடார் சிஸ்டமை உருவாக்கணும்னு நினச்சோம்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமை வந்து நம்ம இப்படி சிட்டிஸை ஒரு டேஞ்சருக்குள்ளே ஆளாக்கி பண்ண வேணாம் அப்படின்ற காரணத்தினால தான் எடுத்த உடனே இதை இம்போர்ட் பண்ணுறோம். இம்போர்ட் பண்ணி முதல்ல பொருத்திடுவோம். இதோட செகண்ட் வேர்ஷன், அதாவது செகண்ட் ஃபேஸை வந்து முடிச்சிருவோம். முடிச்சதுக்கப்புறமா அதாவது ஒரு ஆக்டிவான பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இந்தியா முழுக்க பொருத்துனதுக்கப்புறமா உட்காந்து பொறுமையாக இந்த இம்போர்ட் பண்ணக்கூடிய ரேடார் சிஸ்டம்ஸ் எல்லாத்துலேயும் Research பண்ணி உள்நாட்டில் நம்ம உருவாக்கலான்ற முடிவில் டிஆர்டிஓ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபேஸ் டூவோட முக்கியத்துவம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீனாவை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. சீனாவை ஃபோக்கஸ் பண்ணுறப்ப நம்ம பாகிஸ்தானுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற இன்டர்செப்டார் மிசைல்ஸை பயன்படுத்த முடியாது. அதை விட கிரேட்டரான ரேஞ்சில் நம்ம இன்டர்செப்டார் மிசைல்ஸை உருவாக்கி ஆகணும். இந்த இடத்துல தான் ஏடி ஒன் அப்படின்னு அழைக்கப்படுற இன்டர்செப்டார் வந்துச்சு. இதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நவம்பர் மாதம் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதை பற்றி நம்மளோட சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். ஸோ இந்த ஏடி ஒன் இன்டர்செப்டாரோட கெப்பாசிட்டி ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு வார்ஹெட்டை இன்டர்செப்ட் பண்ணக்கூடியது தான். ஸோ இந்த ஏடி ஒன்னை உருவாக்கி முடிக்கிறதன் மூலமாக நம்மளோட டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸ் டோட்டலாக இப்போ ரெண்டு எனிமீஸுக்கும் ஆன் பவருக்கு வந்துருச்சு. பட் இந்த ஏடி ஒன்று ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு இல்லையா, இதை நம்ம எங்கே வேணாலும் பொருத்த முடியும். அதாவது இந்தியாவில் எந்த இடத்துல வேணாலும் வைக்க முடியும். அண்ட் இந்த ஏடி ஒன்னோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம லேண்ட்ல இருந்து மட்டுமே லான்ச் பண்ணுற மாதிரி கிடையாது, இதை நம்மளோட வார்ஷிப்ல இருந்தும் லான்ச் பண்ண முடியும். ஸோ டெக்னிக்கலி நம்மளோட ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்பல்லையோ இல்லை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விஎல்எஸ் சிஸ்டம்ஸ் வச்சிருக்கிற எல்லா போர்க்கப்பல்கள்லையும் இந்த ஏடி ஒன் இன்டர்செப்டார்ஸை நம்மளால் பொருத்த முடியும்.
ஸோ இதை வந்து நம்ம கடல்லேருந்தே கூட லான்ச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சீனாவிலேருந்து ஒரு இன்டர்செப்டார் பறந்து இந்தியாவை நோக்கி வருது அப்படின்னா நம்ம அதை நடுக்கடலில் வச்சு இன்டர்செப்டார் அனுப்பி இன்டர்செப்ட் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம அதாவது நம்மளோட நாட்டை நெருங்குறதுக்கு முன்னாடியே இந்த பலிஸ்டிக் மிசைலில் நம்மளால் இன்டர்செப்ட் பண்ணிட முடியும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஏடி ஒன்னோட ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சோம்னா நம்ம இந்தியா முழுக்க ஏகப்பட்ட சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார்ஸை பொருத்தி ஆகணும். ஸோ ஃபேஸ் டூவோட இன்டர்செப்டாரை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா ஏகப்பட்ட ரேடார் சிஸ்டம்ஸை இந்தியா முழுக்க பொருத்தணும். இதுதான் ஃபேஸ் டூ. ஃபேஸ் டூ படி தான் முதல் முறையாக பெங்களூரில் நம்ம பொருத்தி இருக்கோம். இந்த முதல் முறையாக அப்படின்னு சொல்லணுமான்னு தெரியல, ஏன்னா ஃபேஸ் ஒன் முடிஞ்சிருச்சு, அது ஆப்ரேஷனெலாம் இருக்குன்னு சொல்லி நமக்கு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு டிஆர்டிஓ கிட்டேருந்து. இன்டர்செப்டார்ஸாக இருக்கட்டும் ரேடார்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரெடி அப்படின்ட்டாங்க. ஆனால் ஃபேஸ் டூ வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது மட்டும்தான் தெரியும். எங்கே எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரி டிவைசஸ்லாம் பொருத்திருக்காங்கன்ற தகவல் நமக்கு கிடைக்காது. இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றப்ப இதோட ஒரு அப்டேட்டாக தான் பெங்களூரில் இருக்கக்கூடிய அந்த E L M two ninety S Spectra Arrow த்ரீல யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதே சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் பொருத்தி இருக்காங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது என்னென்னா, டிஆர்டிஓ வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு வெளிப்படையாக தெரியுது. அண்ட் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ வரைக்கும் இந்த சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடாரை பற்றி பார்த்துருப்போம் அண்ட் இன்டர்செப்டார்ஸை பற்றி பார்த்துருப்போம். ஆனால் இது ரெண்டுத்தையுமே தாண்டி இன்னும் பல முக்கியமான தொழில்நுட்பங்கள் இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸில் தேவைப்படுது. அதில் ஒன்று ஒரு ப்ராப்பரான டேட்டா லிங்க். இந்த டேட்டா லிங்கை மிலிட்டரி சேட்டலைட்ஸால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ இந்த மிலிட்டரி சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு நமக்கு ஐஎஸ்ஆர்ஓ வேணும், ஒரு ஸ்பேஸ் ப்ரோக்ராம் வேணும். அது இருந்தால் மட்டும்தான் மித்த நாடுகளோட உதவி கேட்காம, அதாவது நாங்கள் ஒரு மிலிட்டரி சேட்டலைட்டை உருவாக்கியிருக்கோம், இதால் பலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியும், ட்ராக் பண்ண முடியும், இந்த சேட்டலைட்டை நீங்கள் தான் லான்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நாட்டுக்கிட்ட நின்னோம் அப்படின்னா அவங்க எப்படி நம்மளை பார்ப்பாங்க? ஸோ அப்படி நம்ம எந்த கண்ட்ரிக்கிட்டே நிற்காம நம்மளே சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்குன்றதுனால தான் இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் வந்து பாசிபிள் ஆயிருக்கு. அதுதான் உண்மை. இப்போ நம்ம எந்த நாடுகிட்டையும் போய் சேட்டலைட்டுக்காண்டி நம்ம நிற்கணும்னு அவசியம் இல்லை. அண்ட் நம்மளோட மிலிட்டரி சேட்டலைட்ஸோட சீக்ரெட்ஸும் பாதுகாக்கப்படுது. இது மித்த நாடுகளுக்கு கிடையாது, மித்த கண்ட்ரிஸுக்கு இந்த மாதிரியான ஒரு லக்ஸரியே கிடையாது. ஸோ பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு முக்கியமான பொருட்களில் ரெண்டாவது விஷயமான இந்த சேட்டலைட் கம்யூனிகேஷனை நம்மளால் தங்கு தடையின்றி கொடுக்க முடியும். அண்ட் இதில் இன்னொரு பாயிண்ட்டே நம்ம மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது எதிரிகள் நம்மளோட மிலிட்டரி சேட்டலைட்ஸை தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த மிலிட்டரி சேட்டலைட்ஸை இம்மீடியட்டாக லான்ச் பண்ணுறதுக்கு தேவைப்படுற மிலிட்டரி ராக்கெட்ஸ், அதாவது மிலிட்டரி சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள்ஸும் நம்ம ஐஎஸ்ஆர்ஓ உருவாக்கி கொடுத்துருக்கு இந்தியன் ஆர்மிக்கு. ஸோ இந்தியன் ஆர்மி இம்மீடியட்டாக ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணணும் அப்படின்னா ஐஎஸ்ஆர்ஓ கிட்ட போய் நிற்கணும் கூட அவசியம் இல்லை, அவங்களே லான்ச் பண்ணலாம் இந்தியா முழுக்க எந்த இடத்துல இருந்து வேணும்னாலும். ஸோ அந்த ஒரு லக்ஸுரியும் நமக்கு இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் நம்மளோட எதிரி நாடான பாகிஸ்தான், அவங்கக்கிட்ட ஸ்பேஸ் ப்ரோக்ராம் கிடையாது. ஸோ அஃப்கோர்ஸ் அவங்களோட மிலிட்டரி சேட்டலைட்ஸை மித்த நாடுகள் கிட்ட சொல்லி தான் லான்ச் பண்ண முடியும். ஸோ இந்த மிலிட்டரி சேட்டலைட்ஸை தாக்கி அழிக்கிறதுக்கான ஒரு ஆன்டி சேட்டலைட் வெப்பனும் நம்மக்கிட்ட இருக்குது. இண்டிஜினியஸ்லி டெவலப்டு இன்டர்செப்டார் வெஹிக்கிளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஆன் the whole நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வெறும் டிஆர்டிஓ மட்டுமே இறங்கி ஒரு சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடாரு அப்புறம் இன்டர்செப்டார்னு உருவாக்குறது கிடையாது. இதில் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோட உதவியும் வேணும். முக்கியமாக ஏர்ஃபோர்ஸோட உதவி. ஐஎஸ்ஆர்ஓட உதவியை பார்த்துட்டோம், ஏர்ஃபோர்ஸோட உதவி வந்து இதில் ரொம்ப முக்கியம். ஏர்ஃபோர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ரேடார்ஸு, அதாவது ஏர்ஃபோர்ஸ் வந்து தனியாக ஏர்கிராஃப்ட்ஸை ட்ராக் பண்ணுறதுக்கு அப்புறம் ஏவேக்ஸ்ன்னு சொல்லி வச்சுருப்பாங்க இல்லையா, இதையும் இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட டேட்டா லிங்க்கில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு கமாண்ட் ஒன்று வச்சுருக்கோம், சென்ட்ரல் கமாண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த சென்ட்ரல் கமாண்டுக்கு டேட்டாஸ் எங்கேருந்துலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனியாக இதுக்குன்னே வச்சுருக்கக்கூடிய ரேடார்ஸ் இந்தியா முழுக்க நிறுத்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஸ்வாட் ஃபிஷ் மாதிரியான ரேடார்ஸ், இதுலேருந்து டேட்டாஸ் போகும். அண்ட் சேட்டலைட்ஸ்லேருந்து டேட்டாஸ் போகும். அண்ட் கடைசியாக ஏர்ஃபோர்ஸோட ஆசட்ஸு, ஏவேக்ஸாக இருக்கலாம், அது ரேடார்ஸாக இருக்கலாம், இதிலேருந்து கிடைக்கக்கூடிய டேட்டாஸும் இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸோட கமாண்ட் சென்டருக்கு போகும். அண்ட் இந்த கமாண்ட் சென்டர் ஒன்ஸ் இந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு எந்த டேட்டா அக்யூரேட்டாக இருக்குன்றதை முடிவு பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட இன்ஃபர்மேஷனை வச்சு இந்த பலிஸ்டிக் மிசைலை இன்டர்செப்ட் பண்ணணும்னு நினப்பாங்க. அப்படி அவங்க நினைக்கிறப்ப இந்தியா முழுக்க லான்ச்சஸை நம்ம நிறுத்தி வச்சுருப்போம் ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன்ஸில். அண்ட் டிஃப்ரெண்ட் லான்ச்சஸும் வச்சுருப்போம். பிருத்திவி டிஃபென்ஸ் வெஹிக்கிள் மார்க் ஒன்று, பிருத்திவி டிஃபென்ஸ் வெஹிக்கிள் மார்க் டூ, அப்புறம் நியூக்ளியர் ஆர்ம்டு ஆகாஷ் அட்வான்ஸ் சிஸ்டத்தோட இன்டர்செப்டார் மிசைல்ஸு, அண்ட் கடைசியாக ஏடி ஒன். இது எல்லாத்தையும் இந்தியா முழுக்க நிறுத்தி வச்சுருப்போம். அப்புறம் இந்த ஏடி ஒன்னை நம்மளோட போர்க்கப்பல்கள்லையும் நிறுத்தி வச்சுருப்போம். ஸோ அந்த மிஷின் கண்ட்ரோல் சென்டருக்கு ஒரு, அதாவது கமாண்ட் சென்டருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம எங்கேருந்து இந்த இன்டர்செப்டாரை லான்ச் பண்ணோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பலிஸ்டிக் மிசைலை ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ண முடியும்னு சொல்லி அதை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு லக்ஸரியும் நமக்கு இருக்குது. ஸோ இது வெறும் ரேடார்ஸு இன்டர்செப்டார்ஸுன்றதை மட்டும் நம்ம பேசிட முடியாது. ஆன் the whole இந்தியாவோட வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வேலை செய்யணும் இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா. ஸோ இப்படிப்பட்ட விஷயத்தை பண்ணணும்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் க்ரோத் இருக்கணும்.
வெறும் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட், அதாவது டிஆர்டிஓ உருவாக்குற இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டும் ஸ்டாண்ட் அலோனாக வேலை செஞ்சிட முடியாது. ஏர்ஃபோர்ஸும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும், நேவியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அண்ட் இந்தியா முழுக்க இந்த ரேடார் நிலைகளை நம்ம நிறுத்தி வைக்கணும் ஸ்ட்ராட்டஜிக் ஜியோலொகேட்டட் பொசிஷன்ஸில். ஐஎஸ்ஆர்ஓ இதுக்கு உதவி செய்யணும். இப்படி எல்லா இந்தியன் டிபார்ட்மெண்ட்ஸும், சயின்டிஃபிக் அண்ட் Research டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸும் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சு உருவாக்குன ஒரு பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இது. அண்ட் இதோட ஒரு ரேடார் பெங்களூரில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறப்ப இந்த பலிஸ்டிக் த்ரெட்டுக்கு இந்தியா என்ன மாதிரியான ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால் வெளிப்படையாக புரிஞ்சிக்க முடியுது. அண்ட் இந்த மாதிரி அட்வான்ஸ்டான வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா we are on par with the global heavy weights தான். நம்ம எந்த வகையிலையும் அவங்களுக்கு குறைஞ்சவங்க கிடையாது, சிம்பிளி ஸ்பீக்கிங். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு விடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபிடிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.